வணக்கம் நண்பர்களே. ஜடாயு இது ஒரு சாதாரண பறவையின் கதை அல்ல. இது தர்மத்திற்காக உயிரை அர்ப்பணித்த வீரனின் கதை. ராமாயணத்தில் அம்மையார் சீதை கடத்தப்பட்ட போது அவரை காப்பாற்ற பறந்தவர் அந்த கழுகு மன்னன் ஜடாயு. தன்னுடைய வயதும் வலியும் மறந்து ராவணனுடன் வானில் மோதியவன். தனது இரு இறக்கைகளையும் இழந்தும் அம்மாவை காப்பாற்றுவேன் என்ற எண்ணத்திலேயே உயிர்விட்ட வீரர். ராமனும் லட்சுமணனும் வந்தபோது தனது கடைசி சுவாசத்தில் சீதையின் வழியைக் கூறி தர்மத்தின் அடையாளமாக நிலைத்தான் ஜடாயு. அவன் ஒரு பறவை அல்ல, ஒரு வீர தெய்வம். ராமன், லட்சுமணன், சீதை ஆகிய மூவரும் தண்டகவனத்தில் வனவாசம் சென்றிருந்த பொழுது அங்கே சுகுப்தி, குப்தி என்ற இரண்டு முனிவர்களைக் கண்டனர். ராமன் பணிவுடனும் பக்தியுடனும் அமைதியை உருவான அந்த முனிவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து அவர்களுக்கு பணிவிடைகள் செய்து மிக்க மகிழ்ச்சி அடைந்தார். அந்த ஆகார தானத்தின் சிறப்பினால் அங்கு மலர் மாறி பொழிந்தது. மனமுள்ள குளிர்ந்த காற்று வீசியது. தேவமுரசு முழுங்கிற்று. இவை அனைத்தும் வியப்பிற்குரிய செயல்களாக அங்கு நடந்தன. ராமன், லட்சுமணன், சீதை முனிவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தபோது அங்கிருந்த மரத்தின் மீது அமர்ந்திருந்த பருந்து ஆகார தானத்தை பக்தியுடன் பார்த்தது. முனிவரின் உருவத்தை கண்டவுடனே அவர்களின் தவத்தின் பெருமையினால் அந்த பருந்துக்கு தன் முற்பிறவியின் நினைவுகள் வந்தன. முன்பு நான் மனிதப் பிறவியில் இருந்தபோது சோம்பலுக்கு உட்பட்டு விவேகம் இழந்து தவம் செய்யாமல் காலத்தை வீணாக கழித்துவிட்டேன். அதனால்தான் இப்பொழுது இந்த கீழ்த்தரமான பிறவியில் பிறந்து உள்ளேன். நான் எந்த வழியை கடைப்பிடித்து இந்த பிறவியிலிருந்து விடுபடுவது என்று மனதில் நினைத்த அந்த பறவை மரத்திலிருந்து கீழே இறங்கி வந்தது. தரையில் முனிவர்களின் பாதங்களை கழுவிய நீரால் அந்த பருந்து தன் உடலை அதில் புனிதப்படுத்திக் கொண்டது. முனிவர் பாதங்களை கழுவிய தண்ணீரில் பறவை மூழ்கிய உடனே அதன் உடல் முழுவதும் பொன் வண்ணமாகவும் ஒளி வீசும் மணியைப் போன்று ஒளிமயமாகவும் ஆகிவிட்டது. இதைக் கண்ட ராமன் முனிவர்களிடம், இந்த பறவையின் உடல் முன்பு அழகு குலைந்து மங்கிய ஒளியுடன் கூடியதாக இருந்தது. ஆனால் நொடி நேரத்திலேயே இதன் உடல் ஒளிமயமாகவும் பொன் வண்ணமாகவும் ஆனதற்கு காரணம் என்ன? இதனுடைய முற்பிறவியின் வரலாறு என்ன என்று கேட்டார் ராமர் முனிவர்களிடம். சொல்கிறேன் கேள் ராமா. முன்பு இந்த பறவை செல்வமும் எழிலும் சூழ்ந்த தண்டகம் என்ற நகரத்திற்கு வேந்தனாக இருந்தது. அப்பொழுது செருக்கினால் நல்லவை தீயவைகளை அறியாமல் மனம் போன போக்குபடி அலைந்தும் திரிந்து கொண்டும் இருந்த வேளையில் தவ வலிமை படைத்து தியானத்தில் ஆழ்ந்திருந்த ஒரு முனிவரின் கழுத்திலே இறந்த பாம்பை இவன் போட்டுவிட்டான்.
கொடுமை செயலில் ஈடுபாடு கொண்ட இவன் பல முனிவர்களுக்கு தொல்லை கொடுத்து அவர்களை மரணத்திற்கு உட்படுத்தி வந்தான். இத்தகைய கொடிய பாவத்தை செய்ததன் பயனாக நரகத்தில் போய் பிறந்தான். அங்கிருந்து பல பிறவிகளையே சுழன்று பல இன்னல்களை அனுபவித்து இப்பொழுது இந்த பிறவியில் பிறந்துள்ளான் என்றார். பறவைகளுக்கு அரசனே, நீ அஞ்ச வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். நடக்க வேண்டியது நடந்துவிட்டது. கடந்ததைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். இப்பொழுது நீ தவம் விரதத்தை கடைப்பிடி. இனி உனக்கு துன்பம் வராது. நீ அமைதியை கடைப்பிடி. எந்த உயிரையும் கொல்லாதே. பொய்க்களவு காமம் ஆகியவற்றை விட்டுவிடு. முழு பிரம்மச்சரியத்துடன் இருந்து பொறுமையை கடைப்பிடி. பிறரிடம் அன்பாக நடந்து கொள். தர்ம வழியை பின்பற்றி கூடிய மட்டும் உபவாசம் கடைபிடி என்று கூறினார். முனிவர் உபதேசிக்க அந்த பறவை தலை குனிந்து அவர் கூறியவாறு சீதைக்கு அந்த பறவையிடம் கருணை இருந்ததனால் முனிவர் சீதையிடம், கொடிய விலங்குகள் வாழும் இந்த காட்டில் நீ இந்த பறவையை நன்கு பாதுகாக்க வேண்டும் என்றார். அந்த பறவையின் இறகு தங்கத்தின் வண்ணம் போன்ற ஒளிமயமாக இருந்தமையால் அதற்கு ஜடாயு என்று பெயர் வைத்தார் சீதை. அந்த பறவை பக்திக்கு உட்பட்டு அடக்கத்துடன் மூன்று வேளையும் சீதையுடனும் ஜீன பகவான், சித்த பகவான், முனிவர் ஆகியவர்களை வணங்கி வந்தது. கருணை கடலான சீதை அதன் மீது அன்பு கொண்டார். இவ்வாறு சென்று கொண்டிருக்க ஒரு நாள் சீதையின் அழகிற்கு கட்டுண்டு அவளை அடையும் பொருட்டு மாசு மனம் படைத்த ராவணன் அவளை தூக்கிக் கொண்டு போனபோது செய்நன்றி மறவாத ஜடாயு ராவணன் மீது பாய்ந்து தன் முழு பலத்தையும் செலுத்தி சீதையை காப்பாற்ற போரிட்டது. புலனடக்கமில்லாத மயக்கத்தில் மூழ்கிய ராவணன் தன் நலத்தை சாதிக்கும் சக்திக்கு குறுக்கே நின்ற அந்த பறவையை கடுமையாக தாக்கினான். இதனால் அது மயக்கம் உச்சி கீழே விழுந்தது. ராமன் திரும்பி வந்தபோது அவ்விடத்தில் சீதை இல்லாததையும் ஜடாயு மரணத்துடன் போரிட்டுக் கொண்டிருப்பதையும் கண்டார். அப்பொழுது வருத்தமுற்று பறவை மீது கருணை கொண்ட ராமன் மரணத்துடன் போராடிக் கொண்டிருந்த ஜடாயுக்கு நமோங்கார மந்திரம் என்ற பஞ்ச மந்திரத்தை காதில் ஓதினார். இந்த மந்திரத்தை கேட்டதன் விளைவாக ஜடாயு தேவலோகத்தில் தேவனாக பிறந்தது. இது ஒரு சாதாரண பறவையின் முடிவல்ல. இந்த நிகழ்வு உலகின் அனைத்து உயிர்களுக்கும் மோட்சத்தை அடைய பக்தி ஒன்றே வழி என்பதை எடுத்துக்காட்டுகிறது. இது போன்ற கதைகளை தெரிந்து கொள்ள shalinimahavlogs சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.